ஸ்டார்ட்.
வணக்கம் உறவுகளே, உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசலான் இருக்கேன். என்னுடைய பெயர் வந்து எஸ் விஜயலட்சுமி. நான் ஒரு தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கேன். எனக்கு முத முதல்ல இந்த தோலில் நிறமாற்றம் வரவும் நமக்காக வந்துருச்சு, நமக்கே வந்துச்சு அப்படின்ற ஒரு பயமும் பதட்டமும் தான் இருந்துச்சு. யார் யார் எங்கெங்கே சொன்னாங்களோ அவ்வளோ இடத்துக்கும் போயிரு, மருந்து எடுத்துட்டாச்சும் நம்ம உடம்ப சரி பண்ணணும்னு தான் எனக்கு தோணுச்சு. அப்போ ஒரு காலகட்டத்தில் இது வந்து பரவிக்கிட்டே இருக்கிறப்ப என்னை சுற்றி இருக்கிறவங்க, அதாவது என் பள்ளியில் இருக்கிற குழந்தைங்களோ, என் வீட்டில் இருக்கிற குழந்தைகள், எங்கள் வீட்டில் இருக்கிற கணவன், யாருமே எதுவுமே இந்த மாற்றம் அவங்கள ஒன்றும் பாதிக்கலை. அவங்க என்கிட்ட எதுவுமே வித்தியாசமாக நடந்துக்கல. அப்படிங்கும்போது இது ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற தன்னம்பிக்கையை அவங்களும் கொடுத்தாங்க. எனக்கு அந்த மனசுக்குள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு. ஆனால் அந்த மாற்றம் வந்து இப்போ எனக்கு அந்த தன்னம்பிக்கை வந்துருச்சு. இதுக்கு என்ன பண்ணணும் அந்த தன்னம்பிக்கை வர்றதுக்குன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோ நமக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மனசில் தன்னம்பிக்கை வந்துடும். அப்படி தன்னம்பிக்கை வர்ற வரைக்கும் நம்ம செய்கிற செயலில், இல்லை நம்ம அடுத்தவங்களை பார்க்குற பார்வை, அல்லது அடுத்தவங்க நம்மளை சும்மா பார்த்தா கூட இது இருக்குன்னு தான் பார்க்குறாங்க அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். நாம் எப்போ இது ஒரு தொந்தரவு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வந்து நம்ம நிமிர்ந்து எல்லாரையும் பார்க்குறோமோ அப்போ நம்மக்கிட்ட யாருமே இதை பற்றி பேசவும் மாட்டாங்க, எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. அப்படி நான் வெளியே ஒரே நாள்ல எல்லாம் வந்துடல. எனக்கும் இது ரொம்ப நாள் ஆச்சு இதை எடுத்துக்கிறதுக்கு. அப்போ எனக்கு கிடைச்ச மாதிரி வாய்ப்பு, எனக்கு கிடைச்ச மாதிரி தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆட்கள் உங்களுக்கும் கிடைச்சாங்கன்னா நீங்களும் இதுலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. அப்படி உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் என்றைக்கு உங்களோட இருப்பேன்றதை நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அப்படி நான் வெளியே வந்து தான் இன்றைக்கி இந்த ஆசிரியர் தினத்தில் தமிழகத்தின் கொடுக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் அவரான உயர்ந்த விருதை, டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது, தமிழக ஆசிரியரில் நல்லாசிரியர் விருதை இன்றைக்கி வாங்கிட்டு வந்து சந்தோஷமாக இதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் என்னை பற்றின விவரங்கள், நான் எப்படியெல்லாம் இதுலேருந்து மீண்டு வந்தேன், நான் எவ்வளோ சிக்கல்களை சமாளிச்சேங்கிறத நான் இன்னொரு சமயத்தில் உங்களோட கலந்து பேசுகிறேன். ரொம்ப நன்றி.